வணக்கம் வணக்கம். கிராஃபிக்ஸ்ல இந்த சொம்பு துண்டெல்லாம் போட்டுக்கிட்டீங்கன்னா எக்ஸாக்டா பஞ்சாயத்துக்கு போற மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் முடியாது.
வணக்கம் நண்பர்களே, பஞ்சாயத்துக்கு நான் ரெடி, நீங்க ரெடியா? Welcome to the show day to day with me D D. So இன்னைக்கு என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நாம நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். முதல் விஷயமே நம்ம வந்து தேசிய பிரச்சனையில இருந்து ஆரம்பிக்க போறோம். என்னப்பா ஆரம்பிச்சிடலாமா? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் விஷயமே தேசிய அளவுல நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் பேச போறோம். அதுவும் இந்த சம்பவத்தை யார் பண்ணிருக்காங்க அப்படின்னா நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் திரு rahul gandhi அவர்கள் தான் பண்ணிருக்காங்க. அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்றேன். சமீபத்துல அவரு யூஎஸ்ல இருக்க பாஸ்டன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. அங்க போனவர் சும்மா இருந்திருக்கலாம். ஆனா அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, எனக்கு வந்து இந்தியாவோட election commission மேல நம்பிக்கையே கிடையாது. மகாராஷ்டிரால நடந்த எலெக்ஷன்ல நாங்க ஒரு கேள்வி கேட்டோம், ஆனா அதுக்கு வந்து முன்னுக்கு பின் முரணா அவங்க எல்லாம் பதில் சொன்னாங்க. ஆக மொத்தம் இந்தியன் டெமோக்ரஸி மேல எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு மொத்தமா போட்டு உடைச்சிருக்காரு. இதனால நாடு முழுவதும் மக்கள் வந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி நம்ம நாட்டை பத்தி நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு தப்பா பேசலாம், இதெல்லாம் என்னங்க நல்லாவா இருக்கு அப்படின்னு. ஆக்சுவலா இது நடக்கிறது ஃபர்ஸ்ட் டைமும் கிடையாது, இதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டியும் நடந்திருக்கு. வேற ஒரு நாட்டுக்கு போறது, நம்ம நாட்டை பத்தி ஒரு டிஃபேம் பண்ணி பேசுறது, திரும்ப அவர் இங்க வராரு அப்படின்னா அவர் மேல சில கேஸ் எல்லாம் இருக்கும், அதுக்கப்புறம் அது வந்து காணாம போயிரும். இப்ப திரும்ப இதே விஷயம் ரிப்பீட் ஆயிருக்கு. முக்கியமா பாஜகவினர் அவரை நீங்க வந்து ஒரு ட்ரெய்ட்டர், அதாவது நீங்க ஒரு தேச துரோகி அப்படிங்கிற அளவுக்கு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. சோ நீங்க சொல்லுங்க, அவர் சொன்ன இந்த விஷயங்களை பத்தி உங்களோட மைண்ட்ல என்ன ஓடுது அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இங்க இருந்து ஒருத்தர் யூஎஸ் போன கதையை பார்த்தோம். யூஎஸ்ல இருந்து ஒருத்தர் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. அது யாருன்னா வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வான்ஸ் அவரோட மனைவி மற்றும் குழந்தைங்களோட வந்து நம்ம பிஎம் சந்திச்சிருக்காங்க. அண்ட் நிறைய ட்ரேடிங் பத்தின விஷயங்கள்லாம் பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கூடவே பிஎம் நரேந்திர modi அவர்கள் ஜேடி வான்ஸோட குழந்தைங்களோட விளையாண்ட போட்டோக்கள் எல்லாமே இப்ப சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பரவலா போயிட்டு இருக்கு. சமீபத்துல கோவை மாநகராட்சியில கட்டப்பட்ட ஒரு புதிய கழிப்பறைக்கு வந்து தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரான அண்ணாதுரை அவர்களுடைய பேரும் அமைச்சர் கக்கன் அவர்களோட பேரையும் வந்து வச்சிருக்காங்க அங்க இருக்கிற அந்த செவுத்துல. அதை பார்த்து நிறைய எதிர்ப்புகள்லாம் வந்துச்சு திமுகவினரை பார்த்து. அது எப்படி ஒரு கழிவறைக்கு வந்து எப்படி நீங்க வந்து இவ்வளோ பெரிய தலைவர்களோட பேரை வைப்பீங்க, நீங்க ஒரு பேருந்து நிலையமோ அரசு கட்டிடமோ கட்டுறீங்க அப்படின்னா உங்களோட பேரெல்லாம் அழகா வச்சுக்கிறீங்க, ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு எப்படி நீங்க இந்த பேரை வைப்பீங்க அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்ப்புகள் வந்தது. உடனே நைட்டோட நைட்டா நமக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் பெயிண்டிங். ஸோ நைட்டோட நைட்டா அந்த பேரை வந்து அழிச்சிருக்காங்க. இப்போ அதுவும் திரும்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த சம்பவத்துக்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai பயங்கரமான எதிர்ப்புகள் தெரிவிச்சிருக்காரு. இந்த விஷயம் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா இல்ல, அவரு இன்னொரு சம்பவத்தை பத்தியும் ஒரு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு மேற்கோள் காட்டி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. சென்னை வடபழனி ஆற்காட் சாலையில பணியில ஈடுபட்டிருந்த மின்சார ஊழியர்கள் மீது சில திமுகவினர் வந்து கடுமையான தாக்குதல்ல ஈடுபட்டிருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் தெரியல, ஆனா பயங்கரமாவே ரொம்ப தாக்கியிருக்காங்க.
கால் பண்ணிடுங்க சார். இல்லை சார், கால்.
சோ அரசு ஊழியர்கள் மீது விருகம்பாக்கத்தை சேர்ந்த சில திமுகவினர் தான் இந்த தாக்குதலை ஏற்படுத்தியிருக்காங்க. அண்ட் அரசு ஊழியர்கள் மேல தாக்குதல் நடத்துற அளவுக்கு எப்படி இவங்களுக்கு தைரியம் வந்தது அப்படின்னு அவர் ஒரு பக்கம் கேட்க, இதுக்கு முன்னாடி கூட திருமதி கனிமொழி அவர்கள் பங்கேற்ற ஒரு விழால பெண் காவலருக்கு பாலியல் அத்துமீறல் நடந்துச்சு. அதுக்கு காரணமும் இதே விருகம்பாக்கத்தை சேர்ந்த சில திமுகவினர், அதே ஆளுங்க தான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான ஆக்ஷனோ இல்ல நடவடிக்கையோ எதுவுமே எடுக்கவே இல்லை. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க முடிஞ்சா நடவடிக்கை எடுங்க, இல்ல எடுக்க முடியலன்னா திமுகவினர் உலவும் பகுதி பொதுமக்கள் ஜாக்கிரதையா இருங்கன்னு ஒரு போர்டு வேணா வச்சிருங்க, நாங்க வந்து சேஃபா இருந்துக்கிறோம் அப்படின்னு ஒரு நக்கலாவும் சொல்லியிருக்காரு. ஆனா அதே சமயம் பயங்கர கோபமாவும் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒவ்வொரு மேடையிலையும் வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடன்பிறப்புகளே, கட்சியோட பேரை காப்பாத்துங்க, எதுவும் தப்பா நடந்துக்காதீங்கன்னு மேடைக்கு மேடை சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு.
நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன்.
சில நேரங்கள்ல அமைச்சர்கள் தான் ஏதாவது எசக்கு பசக்கா பேசிடுறாங்கன்னு பார்த்தா இப்படி அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் சம்பவம் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பயங்கரமா அடி வாங்குவீங்க போல இருக்கே. போங்க ரெடி, எப்ப பாரு நீங்க விடியல் ஆட்சி பத்தி ஏதாவது குறை தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நாங்க எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கோம், எவ்வளவு பெரிய சாதனைகள்லாம் செஞ்சிருக்கோம், அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாதா அப்படின்னு நிறைய உடன்பிறப்புகள் வந்து எனக்கு கேட்டிருந்தாங்க. அவங்கெல்லாம் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு சூப்பரான சாதனையை தான் நான் இப்போ வந்து சொல்ல போறேன். அது என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டுல மட்டும் ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் உயர்வு ஒரு வருமானம் கிடைச்சிருக்கு. எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா tasmacல.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஐம்பதாயிரம் கோடியை வந்து டார்கெட்டா வச்சிருந்தாங்க. இப்போ பக்கத்துல நெருங்கிட்டாங்க. இந்த ஆண்டு மட்டும் நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் மாசம் தான் டார்கெட்டை வந்து சீக்கிரமே அச்சீவ் பண்ணிடுவாங்க. இந்த ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க சாதனைக்கு நிறைய மக்கள் வந்து அவங்களோட பாராட்டுகளை கமெண்ட்ஸ் வழியா தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் எவ்வளவு ஆனந்தமா ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத உங்களோட கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. ஐம்பதாயிரம் கோடியை இலக்கா வச்ச துறை சார்ந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி என்ன சொல்லியிருந்தாருன்னா, எந்த ஒரு மதுக்கடையிலையுமே பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறதே கிடையாது, அப்படி எங்கேயாவது நடந்துச்சுன்னா உடனே எனக்கு அதை சொல்லுங்க, நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ ரீசெண்டா ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அது என்னன்றது நீங்களே பாருங்க.
எதுக்கு நீ ஐநூறு ரூபா, நீ எதுக்கு இருபது ரூபா கூட இது பண்ற? நீ எதுக்கு இருபது ரூபா இருபது ரூபா கூட எடுக்கிறா? எதுக்காக இருபது ரூபா கூட எடுக்கிறா? எதுக்காக இருபது ரூபா நீ கூட எடுக்கிறா? எதுக்காக இருபது ரூபா எதுக்காக நீ கூட எடுக்கிறா? இருபது ரூபா எதுக்காக நீ கூட எடுத்துருக்கா சொல்லு. எனக்கு சில்லு எனக்கு இருபது ரூபாய் கூட கொடுக்குது. இந்த பாருங்க மக்களை, பத்து பத்து ரூபா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா கூட. ஒரு நாளைக்கு வந்து பத்தாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா சம்பாதிச்சு போறாங்க.
நீங்களே பாத்தீங்கல்ல, எதுக்கு பத்து ரூபா வாங்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த tasmac ஊழியர் என்ன சொல்றாரு, அந்த பத்து ரூபாய்க்கு எனக்கும் சம்பந்தமே இல்லைங்க, அந்த பத்து ரூபா கூட கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ செந்தில் பாலாஜி கண்ணில் படும் வரை ஷேர் செய்யுங்க. கூலி உயர்வு கேட்டு விசைத்தறியாளர்கள் நீண்ட நாளா உண்ணாவிரத போராட்டம் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்காக அரசு சார்பில் இருந்து பெருசா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடைக்கல. அண்ட் அதுக்கு நடுவுல பாஜக மாநில தலைவர் nainarnagendran அந்த போராட்டத்துல கலந்துகிட்டு எப்பவுமே பாஜகவோட சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் சில பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டு இந்த போராட்டம் சுமூகமா முடியும் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறமா இந்த போராட்டத்தை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டதை அடுத்து nainarnagendran அவர்கள் இந்த விசைத்தறியாளர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களோட உரிமைக்காக நீங்க போராடி இருக்கீங்க, அதுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி தான், என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், முக்கியமா உங்க உடல் நலத்தை பார்த்துக்கோங்க, ஏன்னா இது உண்ணாவிரத போராட்டம் அப்படின்றதுனாலையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் எப்பவுமே பாஜகவோட சப்போர்ட் உங்களுக்கு இருந்துட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. நேத்து போதைப் பொருள் வழக்குல கைதான ஜாஃபர் சாதிக்கு ஜாமீன் கிடைச்சது அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு இன்னொரு வழக்குல இன்னொருத்தவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. அது யாருன்னா இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய வழக்கு தான். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுல முக்கிய குற்றவாளியா கைதான ரெண்டு பேரு, தாமோதரன் மற்றும் கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜு, இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு வந்து ஜாமீன் கொடுத்திருக்காங்க. ரெண்டு மூணு நாளாவே இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் சுப்ரீம் கோர்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காரு. அதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நேத்து கூட பாஜக எம்பி நிஷிகாந்த் டூபேவும் சுப்ரீம் கோர்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து இன்னைக்கு திரும்பவும் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் இன்னொரு விஷயத்த ஒரு பல்கலைக்கழக விழால சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட நாடாளுமன்றம் தான் உயரதிகாரம் கொண்டது, அவங்கள தவிர உயரதிகாரம் கொண்டவங்க யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்காங்க. இப்படியே மாத்தி மாத்தி பேசி பேசி இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்காம விட மாட்டாங்க போல இருக்கு. இன்னைக்கு வேர்ல்டு எர்த் டே, அதாவது உலக பூமி தினம். ஸோ ஸ்கூல்ல எல்லாம் ஸ்பீச் கொடுக்குற மாதிரி உலகத்தை நாம் தான் பாதுகாக்க வேண்டும், நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு உலகம் அப்படின்னு எல்லாம் இருந்தாலும் நான் சொல்றது என்னன்னா, நீங்க வந்து கண்டிப்பா மரம் நட்டு வைங்க அப்படின்றத சொல்ல போறது இல்லை. நிறைய வீட்டுல இப்ப செடியெல்லாம் வந்துருச்சு. பட் என்னோட கைண்ட் ரெக்வஸ்ட் என்ன இருக்குன்னா, பக்கத்து தெருவுக்கெல்லாம் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடந்து போகலாம், சைக்கிள்ல போகலாம், பைக்ல போகலாம், ஒரே ஒரு ஆள் தான், ஆனா நான் கார்ல தான் போவேன்னு சொல்லி இந்த டிராஃபிக்கை கிரியேட் பண்றது, பொல்யூஷன் பண்றது, இதெல்லாம் பண்ணாதீங்க. ஆல்ரெடி வெப்பம் தாங்க முடியல, இனி வரும் நாட்கள்ல பயங்கரமா வெப்பம் வந்து அதிகரிக்கும், பார்த்து சூதானமா இருந்துக்கோங்கன்னு ஒரு பக்கம் எச்சரிக்கை வேற கொடுக்குறாங்க. ஸோ நீங்களும் பார்த்து சேஃபா இருங்க, மற்றவங்களையும் சேஃபா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இவங்கெல்லாம் பண்றதை பார்த்தா நமக்கு தான் லைட்டா தலைக்கு மேல குருவி சுத்துற மாதிரி இருக்கு. நாளைக்கு இன்னொரு பஞ்சாயத்தோட மீட் பண்ணுவோம். Until then bye from D D. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு.
அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.